பதவியை பயன்படுத்தி இந்த தமிழகத்துக்கு என்ன செய்திருக்கீங்க குறிப்பிட்டு சொல்ல முடியும்?
5000 கோடி ரூபாய் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தில் 5000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கு நான் தமிழ்நாடுக்கு மட்டும். இரண்டாவது சேலத்துல சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் 125 கோடி ரூபாய், மதுரையில 150 கோடி ரூபாய்க்கு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். இதெல்லாம பாண்டிச்சேரி பக்கத்துல தமிழ்நாடு அங்க பாதி பேர் இல்ல, 70 விழுக்காடு வந்து தமிழ்நாடு தான் அங்க போறாங்க பாண்டிச்சேரி, தமிழ்நாடு சார்ந்தவர்கள் பாண்டிச்சேரி. அங்க 1200 கோடி ரூபாய்க்கு அங்க திட்டங்கள் கொடுத்து அங்க நவீனப்படுத்தி குழந்தை பெறுவதற்கான வசதிகள் எல்லாம் போட்டு, அப்புறம் புற்றுநோய் மையங்கள்லாம் கொடுத்து, இதெல்லாம எக்மோர் மருத்துவமனைக்கு 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறேன் நான். மகப்பேறு மருத்துவமனைக்கு 100 கோடி ரூபாய். இதெல்லாம நான் கொடுத்த சில திட்டங்கள்லாம் நடைமுறைப்படுத்தல, தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்தல.
படுத்தல்
அண்ணா அறிஞர் கேன்சர் ஹாஸ்பிட்டல் அதுக்கு 50 கோடி ரூபாய் கொடுத்துருக்கேன் நான். ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. தேசிய சித்த மையம் கொண்டு வந்தாங்க 50 கோடி ரூபாயில. அதனால இன்னும் எவ்வளவு நம்ம பண்ணலாம். ஆனா அதுல நிதி ஒதுக்கீடு செஞ்சதுல நடைமுறைப்படுத்த நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஏஜிங் 100 கோடி ரூபாய் ஒதுக்குனேன், வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க தமிழ்நாடு அரசு, அனுப்பிச்சுட்டாங்க.
திருப்பி அனுப்பி.
இதெல்லாம் வந்து பிளாஸ்மா பிராக்சிடேஷன் யூனிட் 250 கோடி ரூபாய் அதுக்கு கொண்டு வந்து தமிழ்நாடு கொண்டு வந்து சண்டை போட்டு கொண்டு வந்து, லாலு வந்து எங்களுக்கு அங்கதான் போகணும் அப்படின்னு சொன்னார். சண்டை போட்டு கேபினட் சண்டை போட்டு கொண்டு வந்திருக்கலாம். அதனால தமிழ்நாடு இந்தியா முழுக்க திட்டங்கள், தமிழ்நாடுக்கு எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வரும். என்ன தமிழ்நாட்டுல தான் ஃபர்ஸ்ட் பானாவரம் பிஹெச் இருக்கு, அங்கதான் ஃபர்ஸ்ட் சிசேரியன் ஆபரேஷன் பண்ணாங்க. பிஹெச்ல சிசேரியன் ஆபரேஷன் இந்தியாவில எங்கேயும் கிடைக்காது. ஏன்னா நாங்க கொண்டு வந்த திட்டம் NRHM national rural health mission இந்த நிதி ஒதுக்கீடு கொடுத்ததுனால எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வரோம். அதனால எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா ரயில்வே துறை வேலு, அதுக்கு முன்னாடி AK மூர்த்தி, இப்போ சேலம் கோட்டத்துல இருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜா இல்லையே, இன்னைக்கு எல்லாமே பிராட் கேஜா மாத்திட்டாரு. அதனால எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நிச்சயமா நாங்க தமிழ்நாடு மக்களுக்கு சிறப்பான முன்னுதாரணம் நிச்சயமா.
இதெல்லாம் முன்னுதாரணங்கள்.
இதெல்லாம் எக்ஸாம்பிள், இதெல்லாம் சின்ன சின்ன தமிழ்நாடுக்கு எவ்வளவு பண்ணலாம் நம்ம.